நம்ம சயின்டிஸ்ட்டுங்க இது வரைக்கும் space ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சயின்டிஸ்ட்டுகளையே மண்டையை புழக்க வச்சு என்னடா இது ஒரு பெரிய தலைவலியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோண வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒன்று space ல இருக்கு அப்படின்னா அது கருந்துளை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய black hole தான். இந்த பிளாக் ஹோலுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்ட்டுகளுக்கு தெரியாது. சொல்ல போனா லைட்டு ஒளி போனா கூட அந்த black hole தனக்குள்ள பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த பக்கம் லைட்டை கூட வெளியே விடாது. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோலுக்குள்ள நம்ம விழுந்தோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஹைபோதிசிஸான விஷயங்களை சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க. உள்ள இருக்க என்னன்னு தெரியாது, ஆனா இந்த மாதிரி உள்ள விழுந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். கருந்துளைக்குள் விழுந்தால் என்ன ஆகும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை தான் முதல்ல பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துரு நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மள மோஸ்ட்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறது இந்த கருந்துளை black hole அப்படிங்கிறது ஒரு வேக்கம் கிளீனர் மாதிரி தான் பக்கத்தில் வரக்கூடிய எல்லாத்தையுமே இழுத்து பிடிச்சி தனக்குள்ள வச்சுக்கிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் உண்மை அப்படியே கிடையாது. உண்மை அப்படியே அதுக்கு நேர்மாறா அந்த பிளாக் ஹோலை சுற்றி ஈவன் ஹொரைசன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அது வளைய மாதிரி ஒரு விஷயம் வந்து அந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் போகக்கூடிய எதுவாக இருந்தாலும் மேபி வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அந்த ஈவன் ஹொரைசனை தாண்டிருச்சு அப்படின்னா அது ஒளியா இருந்தாலும் லைட்டாக இருந்தாலும் கூட அது இந்த பக்கத்தில் வரவிடாது, அது அப்படியே தனக்குள்ள இழுத்துக்கணும். ஸோ லைட்டே தப்பிக்க முடியாத அளவுக்கு அந்த ஈவன் ஹொரைசனை தாண்டி போகக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத உண்மையை தவிர மற்றபடி வேக்கம் கிளீனர் மாதிரி பக்கத்தில் போகிற எல்லாத்தையுமே அது வந்து இழுத்துக்காது. அந்த ஈவன் ஹொரைசனை தாண்டினா தான் பிரச்சனையே. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த black hole பக்கத்தில் நம்ம டிராவல் ஆகி போகிறோம் அப்படின்னா அந்த பிளாக் ஹோலை முழுசாக நம்ம கண்களால் பார்த்து ரசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா. அந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய அக்ரிசன் டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடத்த வேணா நம்மளால பார்க்க முடியும். இந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. அந்த பிளாக் ஹோலை சுற்றி வரக்கூடிய தூசி படலங்களும் அதே நேரத்தில் உடஞ்சு போன கிரகங்களாக இருக்கட்டும் நட்சத்திரங்களாக இருக்கட்டும் இதோடைய பாகங்கள் தான் அந்த பிளாக் ஹோலை சுற்றி அதிவேகத்தில் வந்து சுற்றி வந்துட்டு இருக்கும். இதுதான் அக்ரிகன் டிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் மென்ஷன் பண்றாங்க. ஸோ அந்த இடத்த நம்மளால பார்க்க முடியும், பிளாக் ஹோலை பார்க்க முடியாது. இந்த பிளாக் ஹோல்ல இருக்கக்கூடிய அந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது ஒரு வேகமாக சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒன்றா இருந்தாலும் அதோட வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத முடிவு செய்யறது சிங்குலாரிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிளாக் ஹோல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் தான் இந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது எவ்வளவு வேகமாக சுத்தும் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா பிளாக் ஹோல்ல இருக்கக்கூடிய அந்த சிங்குலாரிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒண்ணு நம்ம சூரியன் மாதிரி ஒரே இடத்துல மையமா வச்சு அது பாட்டு சுத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது பெருசா space ல இருக்கக்கூடிய அந்த டைமுக்கும் அந்த இதுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத மாதிரி தான் அது வந்து சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா அதுவே அந்த சிங்குலாரிட்டி அப்படிங்கிறது கண்ணா பின்னான்னு கிட்டத்தட்ட ஒரு ரிங்கு மாதிரி சுத்த ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய அச்சிலிருந்து விலகி அது space ல இருக்கக்கூடிய டைம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு பெருசா வந்து அஃபெக்ட் பண்ணும் சொல்றாங்க. ஸோ space ல இருக்கக்கூடிய டைமே பெண்ட் பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி பெண்ட் பண்றதுனால அந்த அக்ரிகன் டிஸ்கோடைய வேகம் அப்படிங்கிறது பாதி லைட் ஸ்பீடை வந்து ரீச் பண்ணிடும். அந்த அளவுக்கு வேகத்தில் வந்து அங்கே அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது அந்த பிளாக் ஹோலை சுற்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் மென்ஷன் பண்றாங்க.
ஸோ பாதி லைட் ஸ்பீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எவ்வளோ வேகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ அந்த இடத்த அந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது அவ்வளோ வேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதுவரைக்கும் பார்க்க முடியாத, பார்க்க கூட நினைக்காத விஷயங்களை அந்த அக்ரிகன் டிஸ்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்ப்பீங்க, அது கூடவே ஃபீல் பண்ணவும் செய்வீங்க. ஸோ இந்த அக்ரிகன் டிஸ்கோட வேகத்தை சிங்குலாரிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளாக் ஹோல் இருக்கக்கூடிய அதுதான் தீர்மானிக்குது. ஸோ இப்போ நீங்கள் உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு space சூட்டும் ஒரு லைட் ஸ்பீடில் ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு space கிராஃப்ட்டும் இருக்குது. நீங்கள் பிளாக் ஹோலை பார்த்து ட்ராவல் பண்ணி போய் அதோட அக்ரிகன் டிஸ்குள்ளேயும் நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே போன உடனே உங்களுடைய உருவத்தையே நீங்கள் திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் சொல்கிறாங்க. இப்போ உங்களுடைய உருவத்தையே நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு காரணம் பாதி லைட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுறதுனால நீங்கள் ஒரு சுற்று சுற்றி வரும்போது உங்களுடைய உடம்போடைய இன்னொரு ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது இன்னொரு இடத்துல நீங்களே பார்ப்பீங்க. இப்போ உங்களோட முகத்தை வந்து நீங்கள் வந்து இன்னொரு இடத்துல பார்க்குற மாதிரி உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். இந்த ஒரு விஷயம் இதுக்கு காரணம் பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அக்ரிகன் டிஸ்க்கு பக்கவாட்டில் ரெண்டு பக்கத்துலேயும் இன்னொரு அக்ரிகன் டிஸ்க் இருக்க மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த அக்ரிகன் டிஸ்க் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அக்ரிகன் டிஸ்க் எல்லாமே அந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய சென்டரில் இருக்கக்கூடிய அந்த அக்ரிகன் டிஸ்கோடைய ரிஃப்ளெக்ஷன் தான். பிளாக் ஹோலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லைட்டோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் நம்மளுக்கு அந்த பக்கவாட்டில் ரெண்டு பக்கத்துலையும் ஒரு அக்ரிகன் டிஸ்க் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்மளுக்கு கொடுக்குதே தவிர அது வெறும் ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான். ஸோ இதனால தான் இந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்குள்ள நம்ம ரீச் ஆன உடனே பாதி லைட் ஸ்பீடில் நம்ம வந்து அந்த அக்ரிகன் டிஸ்கை வந்து சுற்றி வருவோம். ஒருவேளை அந்த டைம்ல நம்ம லைட் ஸ்பீடில் டிராவல் ஆனாலும் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு ஒரு space சூட்டை போடாம அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வந்து அந்த அக்ரிகன் டிஸ்குக்குள்ள நுழைஞ்ச உடனே கதம் கதம் தான் நம்மளோட கதை முடிஞ்சிடும். பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு space கிராஃப்ட், அதுவும் லைட் ஸ்பீடில் டிராவல் ஆகக்கூடிய space கிராஃப்ட்டும் லைட் ஸ்பீடில் மனிதன் டிராவல் பண்ணாலும் நம்ம மனிதனுடைய உடம்புக்கு எதுவும் ஆகாத அளவுக்கு ஒரு space சூட்டை போட்டுட்டு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம், அதாவது உங்களுடைய ரிஃப்ளெக்ஷனே நீங்கள் திரும்ப அந்த அக்ரிகன் டிஸ்குள்ள சுற்றும் போது உங்களால் பார்க்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து லைட்டோட ஸ்பீடில் பாதி ஸ்பீடில் சுற்றி வரும்போது உங்களுடைய பின்பக்கத்தையே ரிஃப்ளெக்ஷனாக உங்கள் முன்னாடி பார்க்க முடியும். ஐ மீன் நீங்களே பின்னாடி திரும்பி நின்று வேற எதையோ பார்த்துட்டு இருக்க மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் லைட்டோட பாதி ஸ்பீடில் டிராவல் ஆகி அந்த இடத்துல நம்ம சுற்றிட்டு இருக்கோம்ல, ஸோ அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படி. அதே மாதிரி தான் இந்த அக்ரிகன் டிஸ்கோடைய அந்த ரிஃப்ளெக்ஷனும் அந்த இடத்துல பக்கவாட்டில் தெரியறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. என்னதான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ் கிராஃப்டையும் space சூட்டையும் போட்டுட்டு போனாலும் இந்த இடத்துக்குள்ள நம்ம டிராவல் ஆகி அதை சுற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக மென்டலி பித்து பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது. சரி, ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்குள்ள உட்காந்து இந்த மாதிரி டிராவல் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி பிளாக் ஹோலோட அந்த ஹரிசான் டிஸ்க்குள்ள நம்ம சுத்தும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்பேஸ் கிராஃப்டை விட்டு வெளியே வந்து இந்த பிளாக் ஹோலுக்குள்ள நான் குதிக்க போறேன், ஒரு கிணத்துல குதிச்சு விழ போற மாதிரி நான் விழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒருவேளை குதிக்கிறீங்க அப்படின்னா அப்ப என்னெல்லாம் நடக்கணும்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே கெதி கிழங்கு போயிருவீங்க. இப்போ முதல்ல ஸ்பேஸ் கிராஃப்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க, வெளியே வந்து பிளாக் ஹோலுக்குள்ள குதிக்கிறேன்னு சொல்லிட்டு குதிக்கவும் செஞ்சுட்டீங்க. ஸோ குதிச்ச உடனே உங்களால அந்த கிராவிட்டி ஃபீல் அப்படிங்கிறத ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே ஃபீல் பண்ண முடியும். அதுவும் குறிப்பா உங்களோட கால்களில் தான் முதல்ல நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ பூமியில எப்படி நம்மளுடைய அந்த கிராவிட்டி அப்படிங்கிறத நம்ம தலையில ஃபீல் பண்றதை விட காலில் வந்து அதிகமாக ஃபீல் பண்றோமோ அதே மாதிரி தான் இந்த பிளாக் ஹோலுக்குள்ள குதிச்ச உடனே உங்களுடைய கால்கள் தான் முதல்ல வந்து அந்த கிராவிட்டி ஃபீல் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணும். ஸோ உங்களை பிடிச்சி ஏதோ காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி இழுக்க இழுக்க அந்த ஈவென்ட் ஹொரைசன் பக்கத்தில் போன உடனே அந்த ஃபீல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் நான் உங்களை space கிராஃப்ட்ல இருந்து பார்க்குறேன், நீங்கள் என்ன ஆகுறீங்க அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துக்கு அந்த ஈவென்ட் ஹொரைசனை நெருங்க நெருங்க உங்களுடைய உருவம் தெரியும். அந்த ஈவென்ட் ஹொரைசனை தாண்டின உடனே உங்களோட உருவம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். அப்படி மறையிறதுக்கு முன்னாடி உங்களோட உடம்பு அப்படிங்கிறது சிகப்பு நிறத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஸோ உங்களுடைய உருவம் மறைகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிறம் அப்படிங்கிறது நீங்க எந்த நிறத்தில் இருந்திருந்தாலும் சிவப்பு நிறத்தில் தான் முதல்ல மாறுவீங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா நீங்க இருக்கிறதே தெரியாது, கம்ப்ளீட்டா மறைஞ்சு போயிருவீங்க. ஸோ அப்படி இழுக்கும் போது அந்த கிராவிட்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு இல்லாட்டி கிரிக்கெட் கிரவுண்ட் சைஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஹோலோட நிறை அப்படிங்கிறது நம்ம பூமி உட்பட மற்ற கிரகங்கள் எல்லாம் சுத்தி வந்துட்டு இருக்கல நம்மளோட சூரியன், அதோட நிறைக்கு ஈக்குவலா இருக்கும் சொல்றாங்க. சாதாரண ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுக்கு இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோலோட நிறையே. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோல் கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி குதிக்கிறீங்க அப்படின்னா அதோடைய நிறை எந்த அளவுக்கு இருக்கும் அண்ட் அதோடைய கிராவிட்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும், ஈர்ப்பு விசை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா உங்களை இழுத்து அப்படியே உங்களை அந்த ரப்பர் பாயிண்டை இழுத்தா எப்படி அப்படியே சுருங்கிக்கிட்டே போகும். சிம்பிளா சொல்ல போனா ஒரு நூடுல்ஸ் மாதிரி கூட கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நூடுல்ஸை இழுக்க இழுக்க எப்படி போய்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி உங்களோட உடம்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த கால்ல இருந்து அப்படியே இழுத்து இழுத்து நூடுல்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிப்பீங்க. ஸோ இதை தான் சயின்டிஸ்டுகள் ஸ்பெகிடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெகிடிஃபிகேஷன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நூடுல்ஸ் தான். முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட உடம்பு அப்படிங்கிறது பிளாக் ஹோல் பக்கத்துல போக போக ஜவ்வா இழுக்கப்பட்டு உங்களோட உடம்பு நூடுல்ஸா மாறி அந்த ஈவென்ட் ஹொரைசனை தாண்டதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா நீங்க மறைஞ்சு போயிருவீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லேயரை வந்து நீங்க அடைவீங்க பிளாக் ஹோலுக்குள்ள அந்த ஈவென்ட் ஹொரைசனை தாண்டினதுக்கு அப்புறம். அதை தான் ஃபயர் வால் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த ஃபயர் வால்குள்ள ஏகப்பட்ட காமா ரேடியேஷன்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட ரேடியேஷன்ஸ் அப்படி இருக்கும். ஸோ அந்த ரேடியேஷன்ஸ் எல்லாமே உங்களை ஒரு செகண்ட்ல வந்து எரிச்சு சாம்பல் ஆகிரும். அப்படியே ஒருவேளை அந்த ஃபயர் வாலையும் தாண்டி நீங்க இன்னும் டிராவல் ஆகி நூடுல்ஸ் மாதிரி போய் அந்த பிளாக் ஹோலோடைய சிங்குலாரிட்டி ரீச் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிங்குலாரிட்டியை பத்தி ஏகப்பட்ட ஹைப்போதிசிஸான நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. குறிப்பா அந்த சிங்குலாரிட்டி அப்படிங்கிறதோடைய சைஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது நிறைய சயின்டிஸ்டுகளுக்கு. சில பேர் சொல்றாங்க அது ரொம்ப பெருசா பாக்குறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து அது வந்து ஒரு சின்ன கார் சைஸு கூட அந்த பிளாக் ஹோலோடைய சிங்குலாரிட்டி அப்படிங்கிறது இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் எல்லாத்துக்கும் மேல சிங்குலாரிட்டின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுப்பா, நம்மளோட universe ல இருந்து இன்னொரு universe க்கு போகக்கூடிய ஒரு வழியா தான் இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இருக்கு. சிம்பிளா சொல்ல போனா ஒரு வார்ம் ஹோல் மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. சிங்குலாரிட்டின்னு ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஹைப்போதிசிஸ் சில விஷயங்கள் முன் வச்சாலும் இன்னைக்கு வரைக்கும் இவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்குமே ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் அப்படிங்கிறது இல்லை. பிளாக் ஹோலை பத்தி நமக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு. ஒருவேளை இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் உண்மையா இருந்துச்சு, பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ஒரு வார்ம் ஹோல் மாதிரி செயல்படுது, இந்த universe ல இருந்து இன்னொரு universe போகக்கூடிய ஒரு விஷயமா அது பயன்படுது அப்படின்னு சொல்லுது நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட universe லேருந்து இன்னொரு universe போகக்கூடிய ஒரு அதிவேகத்தில் லைட்டோட ஸ்பீடுக்கு டிராவல் பண்ணி போகக்கூடிய ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இந்த வார்ம் ஹோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கான்செப்ட் உண்மையாச்சு அப்படின்னா உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விஷயம். பட் இருந்தாலும் இப்போதைக்கு பிளாக் ஹோலுக்குள்ள நம்ம விழுந்தோம், பக்கத்தில் போனோம் அப்படின்னா செத்துருவோம் அப்படிங்கிறது தான் சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய ஹைப்போதிசிஸாகவும் ஒரு உண்மையான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் மர்மங்கள் இல்லை, பிளாக் ஹோலுக்குள்ளேயும் என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கிறதுலையும் ஏகப்பட்ட மர்மங்கள் மறைஞ்சிட்டு தான் இருக்கு. பார்க்கலாம் ஃபியூச்சர்ல இந்த பிளாக் ஹோலை பத்தி இன்னும் நிறைய ரிசர்ச்கள் பண்ணி என்னென்ன விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வார்ம் ஹோல் அப்படிங்கிற கான்செப்ட் கூட உண்மையாச்சு அப்படின்னா கண்டிப்பா அது மனித குலத்தோடைய மிகப்பெரிய ஒரு சாதனையா கூட இருக்கலாம். ஹைப்போதிசிஸா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்மையா ஆச்சு அப்படின்னா. சரி, அந்த black hole அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ கூட இந்த வீடியோட கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட ஆர்வத்தை பொறுத்து அந்த வீடியோ நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.